தாமரை புரையும் காமர் சேவடி பவளத்தன்ன மேனி திகழொளி குன்றி ஏய்க்கும் உடுக்கை குன்றின் நெஞ்சு பகையெறிந்த செஞ்சுடர் நெடுவேல் சேவலம் கொடியோன் காப்ப ஏமவைகள் எய்தின்றாள் உலகே. முருகபெருமானை வணங்கி இணைய வழியாக இணைந்திருக்கும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திருவரங்கம் செண்பக தமிழரங்கின் வாயிலாக நாம் இதுவரையில் தொடர்ச்சியாக திருவேரக ஓரெழுத்து நிரோட்டக யமக அந்தாதி என்ற சிறப்பு வாய்ந்த ஒரு நூலினை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கின்றோம். அவ்வகையில் இதற்கு முன்னதாக இந்நூலில் தலைவி இறைவனிடம் வேண்டிய நிலை, தன்னுடைய துன்பத்தை போக்குவதற்காக இறைவனிடம் மன்றாடிய நிலை, தன்னுடைய துன்பத்திற்காக கிளியை தூதாக அனுப்பியது என்று பல்வேறு நிகழ்வுகளையெல்லாம் சிந்தித்து கொண்டு இருக்கின்றோம். அவ்வகையில் அடுத்து அமைகின்ற பாடல் ஒரு வித்தியாச சுவை நிரம்பியதாக. என்ன சுவை நிரம்பியதாக என்று பார்த்தால், அகத்துறையில் அமைகின்றதான ஒரு பகுதியாக தலைவன் தலைவியை சந்தித்தான். அப்படி சந்தித்தவனான தலைவன் தலைவி இடத்து என்ன கேட்டான் என்று பார்த்தால், இங்கிருக்கக்கூடிய, அதாவது மலைகள் சூழ்ந்திருக்கின்ற வளம் நிரம்பியதான திருவேரகத்தில் இருக்கின்ற வசிக்கின்ற பெண்ணே, இந்த மலைகளுக்கிடையே இந்த மலைகளுக்கிடையே ஓர் வேழமானது, யானையானது மாறுபடாத அம்பினால் தாக்குண்டு கிடந்ததை கண்டாயா என்று கேட்கின்றான். நமக்கு அகத்துறைகள் பலவாறாக அமைகின்றது. மெய்த்தொட்டு பயிரல், பொய்ப்பாராட்டல், மீண்டும் மீண்டுமாக சந்தித்தல், பகற்குறி, இரவுக்குறி, அல்லகுறிப்படுதல், இப்படி பல்வேறாக அமைகின்ற இடத்தில் இங்கு வேழம் வினாதல் என்று அமைவதாக பாடல். தலைவன் தலைவியை சந்தித்ததற்கு அவளிடம் பேசுவதற்கான ஏதாவது ஒரு காரணம், அக்காரணமாக ஆசிரியர் இங்கு பாடலில் எதனை அமைத்திருக்கின்றார் என்று பார்த்தால் அடிபட்ட வேழத்தை வினாதல். இவ்விடத்தில் இரண்டு நிகழ்வு, அதாவது தான் தலைவியிடம் பேச வேண்டும் என்பது ஒன்று, இரண்டாவதாக மறைமுகமாக தன்னுடைய வீரத்தை கூறிக்கொள்கின்றான். என்னால் தாக்கப்பட்ட யானை என்று குறிப்பிடாமல் தாக்கப்பட்டதான யானை இம்மலைகளுக்கிடையே கண் கிடந்ததனை, எங்காவது கிடந்ததனை நீ கண்ணுற்றாயா என்று கேட்கின்றான். கண்ணணை யாரம் திகழ் செச்சை கள் நனை ஆரம். நமக்கு ஒவ்வொரு பாடலுமே ககர வரிசையில் துவங்கும்னு பார்க்குறோம். அப்படி இந்த பாடல் கண் நனை ஆரம். அடுத்து இரண்டாவதாக அடிகளில் குறிப்பிடும் போது கண்ணனை ஆரணனை என்கிறார். மூன்றாவதாக அடிகளில் குறிப்பிடும்போது கண் அணையார், கண்மணிக்கு ஒப்பானவர் என்று கூறினார். அடுத்து நான்காவதாக குறிப்பிடுகின்ற போது அண்ணல் நையா அனசந்தி தைத்திட்ட கரி அது இங்கு கண்டால் நீ கண்டிருப்பாயாயின், கரியினை யானையினை கண்டிருப்பாயாயின் என்று கூறிவிடுகிறார். ஆக முதல் அடியில் துவங்குகின்ற போது கண் நனை ஆரம், கல் நனை ஆரம், முருகன் சூட்டியிருக்கக்கூடியதாகிய கடப்ப மாலை, வெற்றி மாலை என்று பொருள்படும்படியாக தேன் சிந்துகின்ற குளிர்ச்சி பொருந்தியதான மாலை, அதனை என்ன சொல்லால் குறிப்பிடுகின்றார்? கள் நனை ஆரம் என்று குறிப்பிட்டார். இரண்டாவதாக கண்ணனை ஆரணனை, திருமாலையும் குறிப்பிட்டார், பிரம்மனையும் குறிப்பிட்டார். ஏன் இங்கு பிரம்மனை குறிப்பிடுகின்றார் அப்படின்னு பார்த்தா, திருமாலை பிரம்மனை தேவர்களை எல்லாம் காத்தற் பொருட்டு அசுரனை அழித்தவனான, போர் செய்தவனான முருகன். அந்த முருகனை குறிப்பிடும்போது அவன் எப்படிப்பட்டவன் என்று குறிப்பிட்டார். கண்ணனையார், என்னுடைய கண்மணிக்கு ஒப்பானவனாகிய, என்னுடைய கண்மணிக்கு ஒப்பானவனாகிய திருவேரகத்து இறைவன். இந்த திருவேரகத்து இறைவன் இருக்கக்கூடியதான மலையில் நீ எதனை கண்ணுற்றாயோ என்று கேட்டான். யானையை கண்ணுற்றாயோ. தான் தலைவியை சந்தித்தான். சந்தித்த வாக்கில் தலைவியோடு உரையாட எண்ணினான். அதற்கான காரணம் வேழம் வினாதல். எனவே இவ்விடத்தில் வேழம் வினாதல் என்பது ஓர் அகத்துறை சார்ந்த நிகழ்வாக அமைந்து பாடலுக்கு சிறப்பினை தருகின்றது. பாடலுக்கு சிறப்பினை தருகின்றது என்று பார்த்தால், கல் நனை ஆரம், தேன் சொட்டக்கூடியதான கடப்ப மாலை வெற்றி மாலையினை அணிந்திருக்கக்கூடிய திருவேரகத்து இறைவன். கண்ணனை ஆரணனை, கண்ணனான திருமாலையும் பிரம்மனையும் திருமானன்று இங்கு கண்ணனை ஆரணனை. அப்ப இவர்களையெல்லாம் காத்தற் பொருட்டு போர் செய்து சூரபத்மனை அழித்து அவர்களை ரட்சித்த சிறப்புடையவனான திருவேரகத்து இறைவன். அந்த இறைவன் எனக்கு எப்படிப்பட்டவன்? கண்மணிக்கு ஒப்பானவன். இப்படியெல்லாம் சொல்லிட்டு இறுதியாக எதனை கொண்டு வந்து கூறுகின்றான்? இவ்விடத்தில் இத்திருவேரகத்தில் நீ போர் செய்து, அதாவது மாசுபடாத குற்றமில்லாத வேலொன்று பாய்ந்து கிடக்கக்கூடியதான யானையை கண்டாயா? வேலொன்று பாய்ந்து கிடக்கக்கூடியதான யானையை கண்டாயா என்று தலைவியினிடத்தில் தன்னுடைய கேள்வியை வைத்தான். இப்படி ஒரு பாடல். இது வேழம் வினாதல் என்ற துறைக்குள் வருவதாக நாம் பொருள் கொள்ளலாம். இப்படி வேழம் வினாதல் முடித்த பிறகு அடுத்ததாக அமைகின்ற பாடல் மீண்டுமாக திருவேரகத்து இறைவனின் சிறப்பினை கூறுவதாக. சிறப்பினை கூறுவதாக என்று வருகின்ற போது மீண்டுமாக இவ்விடத்திலும் திருமாலை குறிப்பிட்டே வருகின்றார். கண்ணியர் ராத்திரி, கண்ணியர் அன்னி, அதாவது கன்னி ராத்திரி, கன்னி ராத்திரி என்று நாம் பதம் பிரித்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அப்படி கண்ணிய ராத்திரி நேர் அரி என்று குறிப்பிட்டால் இவ்விடத்தில் திருமாலின் நிறத்தினை குறிப்பிடுகின்றார்.
கரிய நிறமுடையவனான திருமால். இதைத்தான் நமக்கு கம்பராமாயணத்தில் அல்லையாண்டு அமைந்த மேனி என்று கம்பர் கூறியிருப்பார். இதனை வியந்து போற்றிய, திருமாலின் நிறத்தை வியந்து போற்றிய ஆழ்வார்கள் பச்சைமா மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கன் அச்சுதா அமரர் ஏரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாலும் அச்சுவை பெறினும் வேண்டேன் என்று உருகி நின்றார்கள். அத்தகைய நிறத்தினை அள் ஒத்த நிறம், அள் ஒத்த நிறம் என்று குறிப்பிடுவதற்காக கண்ணிய ராத்திரி நேர் அரி, சீர்மை பொருந்தியவனான சிறப்புடையவனான இரவை போன்ற கரிய நிறம் உடையவனான திருமால். அடுத்ததாக சிவபெருமானை இங்கு ஒரு புதுமையான தொடரால் குறிப்பிடுகின்றார். அரா கண்ணி, அரா கண்ணி அரவ மாலை, அரவ மாலை சூட்டி இருக்கக்கூடியவனான அணிந்திருக்கக்கூடியவனான சிவபெருமான். அரா கண்ணி திரிநேத்ரி. நமக்கு சிவபெருமானை சிறப்பு செய்கின்ற இடத்தில் எதனை குறிப்பிட்டு வருகின்றார் முதலில் என்று சொல்லி பார்த்தால் அராகண்ணி, அடுத்ததாக சோம சூரிய அக்கினி, இந்த மூன்று அக்கினிகளையும் குறிப்பிடுவதற்காக திரிநேத்ரி என்று குறிப்பிட்டார். இப்போ பிரம் திருமாலை குறிப்பிட்டாச்சு, அடுத்ததா சிவபெருமானை குறிப்பிட்டாச்சு. இப்படி குறிப்பிட்ட பிறகு தடம் கண்ணியர் அப்படின்னு சொல்றார். இப்படி என்ன தடம் கண்ணியர் அப்படின்னா, வேலுக்கு ஒத்ததான கூர்மை பொருந்திய கண்களை உடையவர்கள். வேலுக்கு ஒத்ததான கூர்மை பொருந்திய கண்களை உடையவர்களாகிய பெண்கள். நமக்கு ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு முறையுடையதாக அமைகிறது. அகத்துறை சார்ந்தும் அமையாமல் புறத்துறை கொண்டும் அமையாமல் ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு துறை சார்ந்ததாக ஒவ்வொரு சுவை பயக்கக்கூடியதாக அமைகிறது. ஆக இவ்விடத்தில் சொல்லும்போது முதல்ல திருமால், அடுத்ததா சிவபெருமான், இவர்களையெல்லாம் குறிப்பிட்டு அடுத்ததா என்ன சொல்றாரு? அறாவ பெற்ற கெடாத கூர்மை பொருந்திய வேலுக்கு சமமான கண்களை கொண்டிருக்கக்கூடிய பெண்கள்.
இவர்களால் நான் துன்பப்படாதவாறு நீ என்னை காத்தருள வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றார். வேண்டி நிற்கின்றபடியான ஒரு பாடல். திகழ் கைக்கு அண்ணி அரா திரியும் தடம் கண்ணியர், பெரிய கண்களை உடைய, அந்த பெரிய கண்கள் எதற்கு ஒப்புமை? வேலுக்கு அம்புக்கு ஒப்புமை. கூர்மை தன்மை உடையதான கண்கள். இக்கண்களை உடைய பெண்கள்பால் நான் மயக்கம் கொண்டோ அல்லது அவர்களின் மீது உற்ற மோகத்தினாலோ நான் உன்னை வணங்காது இருந்து விடக்கூடாது, ஆகையால் நீ என்னை காத்தருள வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றார். இங்கு திருமாலை பற்றியும் சிவபெருமானை பற்றியும் கூறிய பிறகு வேலுக்கு பொருத்தமுடையதான கண்கள் என்று பெண்களது தன்மையை கூறி வந்து தன்னை காத்தருள வேண்டும் என்று வேண்டி நின்றார். அடுத்ததாக வருகின்ற பாடலில் சிவபெருமானுடைய ஒரு சிறப்பு செயல், அதாவது அவருடைய அருளிச் செயல்கள் பலவாறாக இருக்கின்றது. அது பெரிய புராணமாக இருந்தாலும் திருவிளையாடல் புராணமாக இருந்தாலும் பெருமானுடைய அருளிச் செயல்கள் பலவாக இருக்கின்றது. அவற்றுள் ஒன்றாக அமைந்திருப்பது யானை தோலை உரித்த நிகழ்வு, யானை தோலை போர்த்தி கொண்டதான ஒரு செயல்பாடு. அதனை இவ்விடத்தில் என்ன குறிப்பிடுகிறார் என்று பார்த்தால், கடம் கரடம், கடம் கரடம் கயம், கயம்னா யானை, கடம் கரடம், மதத்தையும் மதநீர் வழியக்கூடிய கண்களையும் கொண்டிருக்கக்கூடியதான யானை, கிழித்த சிறப்புடையவரான சிவபெருமான். இங்கு யானைத்தோல் உரித்த வரலாறு என்று பார்த்தால், கயாசுரன் என்ற ஒரு அரக்கன். இந்த கயாசுரன் என்ற அரக்கன் யானை வடிவினனாக இருக்கின்றான். அவன் தன்னுடைய கடும் தவத்தினால் பிரம்மனிடம் வரம் பெற்று அனைவரையும் ஆணவ மிகுதியினால் துன்புறுத்தி வருகின்றான். ஆகையால் அத்துன்புறுத்தலை பொறுத்து கொள்ள முடியாதவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட அவர் அந்த அசுரனை, கயாசுரன் என்ற அசுரனை உடலை கிழித்து வதம் செய்கின்றார். யானை வடிவில் இருந்ததனால் உடலை கிழித்து வதம் செய்து யானை தோலை போர்த்தி கொள்கின்றார். இது நமக்கு சிவபெருமானின் அருளி செயல்கள் பற்றி குறிப்பிடுகின்ற போது வருவதான சிறப்பு. இந்த நிகழ்வினை இவ்விடத்தில் கடம் கரடம் கயம் கன்ற கிழித்த என்று எடுத்துரைத்து அடுத்து திருமாலின் சிறப்பினை கூற வருகையில் நரசிம்ம அவதாரத்தை குறிப்பிடுகின்றார். முதலில் சிவபெருமானை குறிப்பிட்ட போது யானை தோல் போர்த்திய நிகழ்வு. கயாசுரன் என்ற அரக்கன் யானை வடிவினனாக இருந்தான். அவனை உடலை கிழித்து வதம் செய்து யானை தோளினை போர்த்தி கொண்டார் பெருமான் என்று வரலாற்று நிகழ்வை இங்கு நினைவுறுத்தி, அடுத்த அடிகளில் கடகரட் அடக்கிய, அடக்கிய யாரை அடக்கிய சிறப்பு பெற்ற என்று பார்த்தால் நரசிம்ம அவதாரமாக இரண்யனை வதைத்தவனாகிய திருமால். நரசிம்ம அவதாரமாக தோன்றி இரண்யனை வதைத்தவனாகிய திருமால். நமக்கு இரண்ய வதைப்படலம், இரண்யனது அழிவு என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். கம்பராமாயணத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடியதான ஒரு கிளைக்கதை இரண்யனது வதை என்று எடுத்துக்கொள்ளலாம். இரண்யனது வதை என்று பார்க்கும் பொழுது இரண்யனது மகனாக பிரகலாதன், அவர் பின்னாளில் பக்த பிரகலாதனாக போற்றப்படுகிறார். இந்த இரண்யனை திருமால் எவ்வாறு அழித்தார் என்ற நிகழ்வினை இவ்விடத்தில் நினைவு கூர்கிறார். இரண்யன் தான் கொண்டிருந்த ஆணவத்தினால் தனக்கு எதனாலும் மரணமே வரக்கூடாது என்று வரம் வாங்கியிருந்தான். மனிதனால் வரம் இறக்கக்கூடாது, விலங்குகளால் இறக்கக்கூடாது, நான் வீட்டிற்கு உள்ளேயும் இறந்துவிடக்கூடாது, வீட்டிற்கு வெளியிலும் இறந்துவிடக்கூடாது, எந்தவித ஆயுதத்தாலும் நான் இறந்துவிடக்கூடாது என்றெல்லாம் வரம் வாங்கியிருந்தான். இப்படிப்பட்டவனான இரண்யன், இரண்யனுக்கு மகனாக பிரகலாதன். பிரகலாதன் நாராயணனைத் தவிர வேறு ஒரு தெய்வத்தை நிந்தையிலும் தன்னுடைய சிந்தையிலும் நிறுத்தாதவன். ஆக அவன் கூறுவான், நீ என்னை வணங்கு, நாராயணனை வணங்காதே என்று எடுத்துரைப்பான். அப்படி எடுத்துரைத்து தன்னை தன் குழந்தையான பிரகலாதன் வணங்காத போது அவனை சுண்ணாம்பு காலவாயில் இடச் சொல்லியவனான ஒரு வன்மை குணம் நிரம்பியவன் இரண்யன். அப்படிப்பட்ட தன்மையுடையவன்.
ஆக அந்த இரண்யனும் பிரகலாதனும் உரையாடிக் கொள்கின்ற இடத்தில் உன்னுடைய இறைவன் எங்கிருக்கின்றான் என்று பிரகலாதனிடம் இரண்யன் கேட்க, தூணிலும் இருக்கின்றான், அணுவை சதகூறிட்ட கூறிலும் இருக்கின்றான், நீ சொன்ன சொல்லிலும் இருக்கின்றான் என்றெல்லாம் இறைவனது சிறப்பை பிரகலாதன் சொல்லிக்கொண்டே வர, எங்கே இருக்கின்றான் உன்னுடைய இறைவனின் தூணை பிளந்தால் வருவானா என்று கேட்க, தூணை பிளக்கின்றான். தூணிலிருந்து நரசிம்ம அவதாரமாக இறைவன் வெளிப்படுகின்றார். அந்த நிகழ்வினை இங்கு நரசிம்ம அவதாரமாக வந்து காத்த திருமாலே என்று குறிப்பிடுகின்றார். அப்படி தூணுக்கு இடையே இருந்து நரசிம்ம அவதாரமாக தோன்றி இரண்யனை வீட்டிற்கு உள்ளேயும் அல்லாது வெளியேயும் அல்லாது மனித உடலாகவும் சிங்கமுகம் கொண்டவராகவும் நரசிம்ம அவதாரத்தில் நிலை வாசற்படியிலிருந்து அந்தி பொழுதில், எந்த பொழுதென்று கணக்கிட முடியாத அந்தி பொழுதில் அவனுடைய வயிற்றை கிழித்து, நகமாகிய ஆயுதத்தால் வயிற்றை கிழித்து இறைவன் வதை செய்தார் என்றெல்லாம் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தியதான நரசிம்ம அவதாரம் குறித்து இவ்விடத்தில் எடுத்து சொல்லி, அத்தகு தன்மையுடையவனான சிறப்பு வாய்ந்த திருமால், சிவபெருமான் சொல்லியாச்சு, அடுத்து திருமால் சொல்லியாச்சு. இவர்கள் இருவரையும் குறிப்பிட்ட பிறகு அந்த நரசிம்ம அவதார திருமாலை காத்து ரட்சிப்பதற்காக அசுரர்களை அழித்தவனான வேலாயுதத்தை கொண்டவனான காங்கேயனே என்று முருகனை அழைக்கின்றார். சிவபெருமானை சொல்லி திருமாலை சொல்லி இத்தகு சிறப்பு வாய்ந்தவர்கள் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டு, இவர்களையெல்லாம் காத்தர் பொருட்டு அசுரர்களை அழித்தவராகிய திருவேரகத்து இறைவனே, இங்கு எவையெல்லாம் நிறைந்திருக்கிறது என்று பார்த்தால் தகர் அடம் கயல், மீன்கள் நிறைந்திருக்கு. அது மருத நிலம் என்று வைத்துக்கொள்ளலாம். வயல்கள் சூழ்ந்த பகுதியாக இருக்கிறதுனால அந்த வயல்களில் மீன்கள் துள்ளி திரிவனவாக இருக்கக்கூடியது. அதனால் நீர் ஏரக நின் கழல் எனக்கு கதி, வீரக்கழல் அணிந்திருக்கக்கூடியதான உன்னுடைய பாதமே எனக்கு கதி என்று வேண்டுகிறார். சுறா மீன்கள் இருக்கக்கூடியதான, மீன்கள் இருக்கக்கூடியதான வயல் சூழ்ந்து இருக்கின்ற திருவேரகத்து இறைவனே, நீ என்னை காத்தருள வேண்டும், நீ என்னை காத்தருள வேண்டும். நீர்வளம் பொருந்தி இருக்கக்கூடிய திருவேரகத்து இறைவன் என்னை ஆண்டருள வேண்டும், என்னை காத்து அருள் புரிய வேண்டும் என்று வேண்டி நிற்கின்றார். இப்படி வேண்டி நிற்கின்ற போது, வேண்டி முடித்த பிறகு அடுத்த நிகழ்வாக அமைகின்ற பாடலில் கூற்று யாருடையதாக அமைகிறது என்று பார்த்தால், தலைவன் பாகனோடு உரைத்தல். தலைவன் தேர்ப்பாகனோடு பேசிக்கொண்டு உரையாடி கொண்டு வருவது போல. ஏனென்றால் நமக்கு சங்க இலக்கியத்தில் மற்ற அகத்துறையில் அமைந்திருக்கக்கூடிய பாடல்கள் தலைவன் பிரிந்து சென்றிருக்கின்றான் அல்லது போர் மேற் சென்றிருக்கின்றான், இப்படி இருக்கின்ற காலத்தில் திரும்பி வருவேன், இக்காலத்தில் திரும்பி வருவேன் என்று கூறிய தலைவன் விரைந்து வந்து சேர்வான். அப்படி அமைகின்ற நிகழ்வாக இங்கு தலைவன் பாகனோடு உரையாடி கொள்வது போன்று தலைவன் பாகனோடு உரைத்தல். தலைவன் பாகனோடு உரைக்கின்ற போது எதனை கூறுகின்றான்? பாகன், தேர்ப்பாகன், தோழன். இந்த தேர்ப்பாகனிடத்து தேரை விரைந்து செலுத்துமாறு தலைவன் கூறுகின்றான். நீ தேரை விரைந்து செலுத்தினால் நான் விரைவாகச் சென்று தலைவியை காண்பேன் என்று கூறுகின்றான். நீ தேரை விரைவாக செலுத்தினால் நான் தலைவியை சென்று விரைவாக காண்பேன். கலர் கழலான், கலர் கழலான் எழில் ஆண்டலை ஏத்து ஏரகன். ஏன்னா நமக்கு எல்லா பாடலும் ககர வரிசை. கலர் கழலான் வீரக்கழல் அணிந்தவனான பாதங்களை உடையவன். அதனை குறிப்பிடுகின்ற தொடர் கழல் கழலான். ஏத்து ஏரகன், ஏத்து ஏரகன் சிறப்பு பெற்றவனான பெருமை தங்கிய திருவேரகத்தில் இருக்கக்கூடியவனான இறைவன். அழல் ஆடியின், இது சிவபெருமானுக்கான ஒரு புதுமை நயம் வாய்ந்த சொற்றொடர். அழல் ஆடி அப்படிங்கிறார். மழுவாயுதத்தை கொண்டிருக்கக்கூடியவனான சிவபெருமான். அதற்கு ஆசிரியர் குறிப்பிடுகின்ற சொற்றொடர் அழலாடி சாரதி அண்ணாய். மழுவாயுதத்தை உடைய சிவபெருமானுக்கு தேர்ப்பான் தேர்ப்பாகனாகிய பிரம்மனை போன்ற பாகனே. சிவபெருமானுக்கு தேர்ப்பாகனாய் இருக்கிறது பிரம்மன், அதனை போன்றவனாக எனக்கு இருக்கக்கூடிய தேர்ப்பாகனே, நீ தேரை விரைந்து செலுத்த வேண்டும். அப்படி விரைந்து செலுத்தினால் நான் சென்று விரைவாக தலைவியை காண்பேன், தேரை கடத்திடு என்று கூறுகிறார். அதுவும் எதனை போன்று? மேகங்கள் செல்லாது நிற்க, மேகங்கள் செல்லாத நிற்க அப்படின்னா விரைந்து சென்று கொண்டிருக்கக்கூடியதாகிய என்று பொருளமைகிறது. இப்போ மேகங்கள் எவ்வாறு விரைந்து செல்லுமோ, நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு விரைந்து செல்லும், அப்படிப்பட்ட தன்மை மேகங்கள். அந்த மேகங்களை விட விரைந்து நீ செல்ல வேண்டும், தேரை செலுத்த வேண்டும்னு தலைவன் சொல்றான். கனி இடத்து ஏ நிலர்க்கு தேரை கடத்திரு கணம் செல்லற்க, கணம் கூட தாமதியாமல் மேகக்கூட்டங்கள் விரைந்து செல்வதனை போன்று சிவபெருமானுக்கு பாகனாக அமைந்த பிரம்மனை போன்று எனக்கு தேர்ப்பாகனாக இருப்பவனே நீ விரைந்து செலுத்துவாயாக என்று தேர்ப்பாகனோடு தலைவன் பேசுவது போன்று அமைகிறது. ஆக நமக்கு ஒவ்வொரு பாடலிலும் ஒரு புதியதான துறை அல்லது புதியதான செய்தி அல்லது வரலாற்று நிகழ்வு, இந்த முறையிலேயே நூலினது அமைப்பானது அமைந்திருக்கிறது. அதுவும் குறிப்பாக ஒவ்வொரு பாடலிலும் திருமாலை குறிப்பிட்டு கொண்டே வருகின்றார். முருகனது சிறப்பை சொல்லுகின்ற இடங்களில் எல்லாம் திருமாலை குறிப்பிட்டு திருமாலை அழைத்து திருமாலுக்கு பிடித்தமானவனே, திருமாலால் விரும்பப்பட்டவனே என்றெல்லாம் கூறிக்கொண்டே வருகின்றார். இப்படித்தான் நமக்கு நூலினது அமைப்பானது தனிச்சுவை நிரம்பியதாக அமைந்து கிடக்கிறது. தனிச்சுவை நிரம்பியதாக என்று பார்த்தால் இதனை முழுவதுமாக அகநூல் என்று கூறிவிட முடியாமலும், முழுவதுமாக வெவ்வேறு துறை அமைந்த நூல் என்று கூறிவிட முடியாமலும் அனைத்து செய்திகளும் உள்ளடக்கியதாக நூல் அமைந்து வருகிறது. முதலில் திருவேரகத்து இறைவன், இறைவனது சிறப்பு, அந்த இறைவனிடம் வேண்டி நிற்பவர்கள் என்று ஆரம்பித்து தலைவன், தலைவி, தலைவன் தலைவி முறை, அடுத்து வேழம் வினாதல் நிகழ்வு, அடுத்து தலைவன் பாகனோடு உரைத்தல். நான் தலைவியை நீங்கி பிரிந்து சென்றிருக்கின்றேன். பிரிவு என்பதே நமக்கு இலக்கியத்தில் பல வகையாக சொல்லப்படும். அப்படி அந்த பிரிவினை குறித்து தலைவன் வருந்தி இருக்கின்றான் என்பதனை சுட்டுவதற்காக நீ விரைந்து செல்லுங்கிறார். எப்படி இதற்கு முந்தைய பாடல்ல இலங்கை கடல் சூழ்ந்து காணப்படுது, அதுபோல வயல் சூழ்ந்து இருக்கக்கூடியதாகிய திருவேரகம்னு சொன்னாரோ, அதே போல இங்கு எதனை குறிப்பிட்டு சிறப்பு செய்கிறார்னா நீ விரைந்து போ. எதனை போன்று விரைந்து போன்னு சொன்னா மேகங்களை போன்று விரைந்து போ.
ஏன்னா நமக்கு கம்பராமாயணத்தில் கூட தூது போன்னு சொன்ன உடனே உடனே அவன் கிளம்பினான். யாருன்னா வாலியின் மைந்தனாக இருக்கக்கூடிய அங்கதன், அடுத்து அனுமன், இவர்களெல்லாம் புறப்பட்ட வேகம் வந்து காற்றை விட வேகமாக செல்லக்கூடிய தன்மை வாய்ந்ததாக சொல்லப்படுது. ஆக அத்தகு வேகத்தில் நீ விரைந்து போகணும், விரைந்து சென்றால்தான் நான் சென்று தலைவியை காண இயலும் என்று தலைவன் குறிப்பிடுவதாக இப்பாடல் அமைகிறது. இவ்வாறு தொடர்ந்து அடுத்த பொழிவிலும் இந்நூலினை பற்றிய சிந்தனையோடையே நாம் இணைந்திருப்போம் என்று கூறி, வானோடு புனல்பார் கனல் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ எனையாண்ட விடம்தானோ பொருளாவது சண்முகமே என்று கந்தரனுபூதியின் வரிகளை சிந்தித்து இன்றைய நிகழ்வை நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.